ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க. அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, ரொம்ப முக்கியமான செவ்வாய் மாற்றம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் அதிபதி ஏழுக்குடையவன் எட்டுக்கு செல்கிறான். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, துலாம் ராசி என்பர்களே, அங்கே குரு இருக்கிறார். ரொம்ப கடுமையான காலமாக இது இருக்க போகின்றது. அதிக எச்சரிக்கையோடு கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசி அன்பர்களே. இப்போ இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையில் திடீர் இழப்புகள் அதிகம் இருந்திருக்கும். நீங்கள் அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள், அப்பேற்பட்ட இழப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். சரி, நான் மிஸ் பண்ணிட்டேனே மிஸ் பண்ணிட்டேனே நினச்சி நினச்சி வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். பெரிய பேர் இழப்புகள், ஈடுகட்ட முடியாத இழப்புகள், இவையெல்லாம் கடந்த காலங்களில், குறுகிய காலங்களில் இதெல்லாம் நடந்திருக்கும் துலாம் ராசி என்பர்களே. அது வந்து ஏதோ ஒன்று நடக்குது, பட் என்னால் அதை வந்து ப்ராப்பராக சொல்ல முடியல, பட் ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, ஏழுக்குடையவன் எட்டுக்கு வருகிறான், 3 ஆறுக்குடையவனோடு இணைகிறான். மற்ற ராசிக்கெல்லாம் நம்ம சிறப்பாகவே சொல்லிட்டு வரோம். ஆனால் அந்த துலாம் ராசியை பொறுத்தவரையில் எச்சரிக்கை தேவை. 7 8 சம்பந்தப்படுமே ஆனால் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆயுள் பங்கங்கள், மெயினாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. அதே போல் கண்டிப்பாக ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, ஆயுஷ் ஹோமத்தோடு என்ன மாதிரி நட்சத்திர ஹோமங்களா, அபயங்கர ஹோமங்கள், இல்லை அஸ்திர ஹோமங்கள், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சேர்த்து செய்து கொள்வது சிறப்பு. இந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். துலாம் ராசி என்பவர்கள் உடனடியாக அதுக்கு ஒரு தீர்வு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ அவருக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன கால நேரங்கள் எப்படி இருக்குது, எந்த கிரகம் இப்படி அவர் ஆறதுக்கு எந்த கிரகம் காரணம், இதெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சி அதற்குரிய பரிகாரங்கள் வீட்டில் செய்யலாம்னா வீட்டில் செய்யலாம், இல்லை கோவிலில் தான் செய்யணும்னா கோவிலில் செய்யலாம். அந்த மாதிரி வழிபாடுகள் மிக மிக முக்கியம்.
எனதுரிமை துலாம் ராசி நேயர்களே. அப்போ 7க்குடையவன் 8க்கு போகிறான். மறைமுகமான ஏமாற்றங்கள். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த செவ்வாய் பகவான் 7லிருந்து 8க்கு போகும்போது என்ன செய்வார்னு எனக்குத்தான் தெரியும். அதிக எச்சரிக்கை, அதிக கவனம் தேவை துலாம் ராசி அன்பர்களே. அதோடு மட்டுமல்ல, துலாம் ராசியை பொறுத்தவரையில் மூல நட்சத்திரத்தன்று ஆஞ்சநேயர் பெருமானுக்கு வெத்தலை மாலை போட்டு ஒரு வெண்ணக்காப்பு சாத்தி ஒரு வழிபாடு செய்வது சிறப்பு. பொதுவாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு பரிகாரங்களாக இது இருக்கும். அப்படி அதெல்லாம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அவற்றுக்கு எல்லாருக்குமே கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இதை நடக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரங்களை தெரிந்து வழிபாடுகளை தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள், தொழில் அமைப்புகள், வருமானங்கள். அது போக பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக செவ்வாய் பகவான் சார்ந்த காரகத்துவங்கள், அசல் இந்த கனிம வளங்கள், கிரஷரு, குவாரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, என்னால் நடத்த முடியல சாமி, நான் யாருக்கும் லீஸுக்கு கொடுத்துலான்னு இருக்கேன், யாராவது இருந்தால் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல. அந்த மாதிரி கனிம வளங்கள், விவசாயிகள், விவசாயங்கள் செய்யக்கூடியவர்கள், தோப்பு துறவு வச்சு நடத்தக்கூடியவங்க, கடன் சுமைகள். அப்போது துலாம் ராசி என்பவர்களை 7க்குடையவன் 8க்கு செல்கிறான், அதோடு 3 6 குடையவனோடு இணைகிறான். இந்த செவ்வாய் மாற்றம் துலாம் ராசிக்கு அதிக கவனம் தேவை என்பதை எடுத்துரைக்கின்றது. ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் இருக்கின்றது என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம்.